நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 பிப்ரவரி 26 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. பிப்ரவரி 24, 25 2 நாட்களும், அதாவது சனி ஞாயிறு 2 நாட்களும் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே தூறல் நனைக்கும் மழைகள் மற்றும் வடகடலோரம் கூட ஒரு சில இடங்களில் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் ஆகியவை சந்திக்கும் இடத்துல, அதாவது விழுப்புரம் மாவட்டம், கடலூர் மாவட்டம், புதுச்சேரி மாநிலம் சந்திக்கும் இடத்துல மழை தகவல் வந்ததன் அடிப்படையில், இன்னும் நிறைய இடங்கள் இருக்கிறது. தகவல் வந்த அடிப்படையில் இந்திய வானிலை ஆய்வு நிறுவனத்தோட அறிக்கையில் மழை பெய்த இடங்கள் பட்டியலில் மீமிசல் நேற்று முன்தினம் 2 சென்டிமீட்டர், ஈச்சன் விடுதி தஞ்சாவூர் 1 சென்டிமீட்டர். நேற்றைக்கு காலை 8:30 மணியுடன் முடிவடைந்த 24 மணி நேரத்தில் மண்டபம் ராமநாதபுரம் மாவட்டம் 3 சென்டிமீட்டர், மீமிசல் புதுக்கோட்டை 2 சென்டிமீட்டர், அதே போல மாஞ்சோலை திருநெல்வேலி 2 சென்டிமீட்டர், நகுடி புதுக்கோட்டை 2 சென்டிமீட்டர், கந்தர்வக்கோட்டை புதுக்கோட்டை மாவட்டம் 2 சென்டிமீட்டர், காக்காட்சி திருநெல்வேலி மாவட்டம் 2 சென்டிமீட்டர், நாலுமுக்கு திருநெல்வேலி மாவட்டம் 1 சென்டிமீட்டர், ஊத்து திருநெல்வேலி மாவட்டம் 1 சென்டிமீட்டர். மேலும் பல இடங்களில் மழை இருந்தது. நேற்றைக்கு குறிப்பிடும்படியாக சொல்ல போனால் ராமநாதபுரம், புதுக்கோட்டை மாவட்ட கடலோரத்தில் மீண்டும் மீமிசல், தொண்டி இந்த பகுதிகளில் நேற்றைக்கும் நனைக்கும் மழை. இன்றைய வானிலையை பார்த்தீங்கன்னா, வானிலை அமைப்பை பார்ப்போம். முதல்ல வட இந்திய நிலப்பகுதிகளில், அதாவது வடகிழக்கு மாநிலங்கள் மற்றும் வங்க கடலோர மாநிலங்கள், வடக்கு வங்கக்கடல் பகுதி, அதாவது ஒடிசா, மேற்கு வங்கம், இதன் இடைப்பட்ட பகுதியிலையும் வடகிழக்கு மாநிலங்களை ஒட்டிய பகுதிகளிலையும் வங்கக்கடலோட வடக்கு பகுதியிலையும் உயரழுத்தம் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த உயரழுத்தம் கிழக்கு காற்றை ஈர்த்து தமிழ்நாடு ஊடாக அனுப்பி வட இந்திய நிலப்பகுதியை நோக்கி அனுப்புகிறது. ஆக இந்த கிழக்கு காற்று தமிழ்நாட்டில் நுழைகின்ற காரணத்தினால வரக்கூடிய 2 நாட்களுக்கு மதிய நேரத்தில், காலை அதிகாலை நேரத்தில் மேகமூட்டத்தையும் மதிய நேரத்தில் ஆங்காங்கே தூறல் நனைக்கும் மழையும், எப்படி மண்டபத்தில் நேற்றுக்கு மண்டபத்தில் கூட நேற்றைக்கு நனைக்கும் மழை பெய்திருக்கிறது. எப்படி மண்டபத்தில் கடந்த 2-3 நாட்களாக 2 சென்டிமீட்டர், 1 சென்டிமீட்டர், 3 சென்டிமீட்டர் வரை பெய்தது போலவே ஆங்காங்கே ஒரு 2-1 சென்டிமீட்டர் மழைப்பொழிவு இருக்கும்.
3 சென்டிமீட்டர் வரை கூட இருக்கலாம் தென் மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள்ல. குறிப்பாக இன்றைய மழை பொழிவு டெல்டாவின் தெற்கு பகுதிக்கு வாய்ப்பு இருக்கிறது. மழை பெய்யும் என்று நம்பி இருக்கக்கூடாது. அதே நேரத்தில் அறுவடை விவசாயிகள் அச்சமும் படக்கூடாது. நனைக்கும் மழைகள் எங்காவது இருக்கலாம் என்ற முன்னெச்சரிக்கையுடன் அறுவடை விவசாயிகள் இருக்க வேண்டுமே தவிர, அறுவடை செய்ய போற நேரத்தில் இந்த குழப்பமான வானிலை கொடுக்கும் என்பதனால ஏதோ வரக்கூடிய வாரமெல்லாம் கொட்டி தீர்க்கும் மழை போல உங்களுக்கு மனதில் தென்படலாம். ஆகவே உங்களை குழப்பலாம், உங்களை அச்ச உணர்வை ஏற்படுத்தலாம் என்பதற்காகத்தான் இந்த அறிக்கை. ஆக மீண்டும் சொல்கிறேன், இருக்கக்கூடிய இந்த அதிகாலை நேர மேகமூட்டம் மழை எதுவும் கொட்டி தீர்க்க போவதில்லை. ஆங்காங்கே தூறலாம், ஆங்காங்கே நனைக்கலாம். பெரும்பாலும் வெயில் தான் அதிகமான பரப்பில் இருக்கும். தெற்கு டெல்டாவிலே ஓரிரு இடங்கள்ல தூறலாம், நனைக்கலாம், அதுவும் ஒதுக்கிவிட்டு கூட போகலாம். உங்களுக்கு புதுக்கோட்டை மாவட்ட கடலோரம், ராமநாதபுரம் மாவட்ட கடலோரம் மற்றும் சிவகங்கை மாவட்ட பகுதி கிழக்கு பகுதி, மேலும் தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தில், விருதுநகர் மாவட்டத்திலையும் ஆங்காங்கே ஆங்காங்கே தூறல் நனைக்கலாம். கண்டிப்பா 100% உறுதியாக ஒரு லேசான மிதமான மழை பெய்யக்கூடிய வாய்ப்புள்ள பகுதி ஏற்கனவே அறிவித்த அதே பகுதி தான். மண்டபம், ராமேஸ்வரம், தங்கச்சி மடம், தொண்டி, மீமிசல், மணமேல்குடி, மேலும் கட்டுமாவடி, அதற்கு தெற்கே இருக்கக்கூடிய ஜெகதாப்பட்டினம், கோட்டைப்பட்டினம், RS மங்கலம், அதே போல ராமநாதபுரம் மாவட்டத்தோட தெற்கு கடலோர பகுதியில் ஒரு சில இடங்கள்ல, தூத்துக்குடி மாவட்ட தெற்கு கடலோரத்தில் ஒரு இடங்கள்ல நனைக்கும் மழை. கொஞ்சம் கூடுதல் வாய்ப்பு 100% உறுதியாக ஒரு மழைன்னா மாஞ்சோலை, நாலுமுக்கு, ஊத்து, மேலும் பாபநாசம், மணிமுத்தாறு, மேலும் பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி, தக்கலை, இந்த பகுதிகள் மாஞ்சோலை எல்லாம் அந்த பகுதிகளுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல செங்கோட்டை ராஜபாளையத்திற்கு மேற்கே உள்ள மலைப்பகுதிகள் இங்கெல்லாம் 2 நாளைக்கு மதிய நேரத்தில் நனைக்கும் மழை, லேசான மழைக்கு வாய்ப்பு இருக்கு. மேலும் இன்றைக்கும் நாளைக்கும் கடுமையான மேகமூட்டத்துடன் காலை 10:30 11 மணியிலிருந்து மாலை 3 மணி வரைக்கும் கடுமையாக மிரட்டும். ஒரு சில இடங்களில் தூரும். அறுவடை விவசாயிகள் நெல் அறுவடையாக இருந்தாலும் பிற அறுவடை தானியங்களாக இருந்தாலும் சற்றே முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். நேற்றைக்கு புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் சந்திக்கும் இடத்துல செங்கல் சூளையில, அதாவது காலாவிக்கு, அதாவது செங்கல் சூளை அடுக்குவதற்காக காத்திருந்த, அதாவது நல்ல ஒரு காய்ந்த நிலையில் இருந்த நல்ல ஒரு ட்ரையான ஒரு அந்த பச்சை செங்கல் வந்து கரைந்து விட்டது. ஆகவே வானிலை அறிக்கை கேட்டிருந்தால் முன்கூட்டியே அவர்கள் மூடி பாதுகாத்திருப்பார்கள். ஆகவே இப்படிப்பட்ட நிலை ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கலாம். ஆனால் பரவலாக மழை பெய்யும் என்றோ மழை பெய்யும் என்று எதிர்நோக்கி எந்த ஒரு விவசாயத்தையும் தொடங்கிவிடக்கூடாது.
ஆங்காங்கே பெய்யலாம். தமிழ்நாட்டில் இத்தனை மாவட்டங்கள் இருக்கிறது, இத்தனை கிராமப்புறங்கள் இருக்கிறது. ஆனால் நேற்றைக்கு மழை பெய்த இடங்கள் ஒரு 10 இடம்தான். ஆனால் ஒரு சென்டிமீட்டர்லேருந்து 3 சென்டிமீட்டர் வரைக்கும் 10 இடம். நனைக்கு மழை கூடுதல் இடம், தூறல் வந்து இன்னும் கூடுதல் இடமாக இருந்ததை தவிர அந்த தூறலும் நனைக்கும் மழைக்கும் எந்தவித பயனும் தராது. ஆனால் பயன் தரக்கூடிய மழை பெய்த இடம் ஒரு 10 இடம் என்பதனால அத்தனை இடமும் நம்பி அத்தனை இடத்திலும் விவசாயத்தை தொடங்கிவிடக்கூடாது என்பதற்காக நம்ம ஒரு அறிவிப்பு தான். பெய்தால் என்ன செய்யலாம், பெய்யாமல் ஒதுக்கினால் என்ன செய்யலாம், அப்படித்தான் இந்த கோடையில இருக்கணும். கண்டிப்பாக மழைப்பொழிவு கோடையில் இருக்கிறது, ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே இருக்கிறது, காற்று சுழற்சியும் இருக்கிறது, வெப்ப சலன மழைப்பொழிவும் இருக்கிறது. ஆனால் கோடை மழையை பொறுத்த வரைக்கும் மிக குறைவாக இருக்கும். ஆனால் கடந்த 10 ஆண்டில் பெய்த ஒட்டுமொத்த 10 ஆண்டின் சராசரி மழைப்பொழிவுக்கு சற்று கூடுதல் இருக்கும் கோடை மழை. அந்த கோடை மழை ஒரு குறிப்பிட்ட இடத்தில் அதிகமாக பெய்து ஒரு குறிப்பிட்ட இடத்தில் குறைவாக பெய்து சராசரியை கூட்டிவிட்டு போகும். ஆனால் பெரும்பாலான பகுதிகளில் ஒதுக்கிவிட்டு செல்லும். வெயில் மிகவும் அதிகமாக இருக்கும். வெயிலோட அளவு குறைவாக இருந்தாலும் வெயிலோட அது தாக்கம், அதாவது அதோட அனுபவிப்பு அதாவது அதோட அதாவது ஒரு உணரக்கூடிய அளவு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதாவது புழுக்கமாக இருக்கும். 35 டிகிரி ஒரு செல்சியஸ் வெப்பநிலை கூட ஒரு 38 39 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை போல இருக்கும். அதாவது 90 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் கூட அது 100 டிகிரி போல் தெரியும். ஆகவே அது அதாவது உணர்தல் என்பது கூடுதலாக இருக்கும், ஆனால் வெப்பம் குறைவாக இருக்கும். அதாவது வெப்பம் குறைவாக இருக்கும், புழுக்கமும் வியர்வையும் அதிகமாக இருக்கும். அதுதான் இந்த புழுக்கம் வியர்வை தான். வியர்வை உடலிலிருந்து வெளியேறினாலே நீர்ச்சத்து குறையும். ஆகவே கோடைக்கென்று ஒரு தனியாக முன்னெச்சரிக்கைக்காக ஒரு அறிக்கை ஒன்று சமர்ப்பிக்கிறேன். ஆனால் விவசாயிகள் மழை ஆங்காங்கே இருக்கும், ஆனால் அதுவும் மார்ச் 15 தான் பரவலாகும். இது வந்து தூறல் நனைக்கும் மழை என்பது மிக குறைந்த பரப்பில் இருக்கும். மார்ச் 15 தென் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் முதல்ல, அப்புறம் ஒட்டுமொத்த கேரள எல்லை வர மேற்கு தொடர்ச்சி மலைக்கும், அப்புறம் தென் மாவட்டத்திற்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும், அப்புறம் மத்திய மாவட்டங்கள் டெல்டா மாவட்டங்களுக்கும் என்று படிப்படியாக மார்ச்சுக்கு பிறகு ஏப்ரலில் மழைப்பொழிவு கூடும். ஏப்ரல் மேல அதாவது ஏப்ரல் பின்பகுதி மேல வலுவான நிகழ்வு வங்கக்கடல் இருக்கு. வங்கக்கடல் வலுவான நிகழ்வு இல்லாவிட்டாலும் இருகாற்று இடைவு காரணமாக வெப்பசலன மாலை இரவு மழைப்பொழிவு உண்டு. எங்கெல்லாம் மழை பெய்கிறதோ அந்த மழைக்கு முன்பு கடுமையான ஒரு புழுக்கத்தையும் வெயிலையும் நாம் தாங்கிக் கொள்ள வேண்டிய நிலையிலும் இருக்கும். ஆகவே எங்கெல்லாம் அதிகமாக ஒரு வியர்த்து கொட்டுகிறதோ அந்த இடத்தில் தான் மாலை இரவு வெப்பசலன மழை கோடையில் இருக்கும். ஆகவே வெப்பத்திற்கும் நாம் தயாராக இருக்க வேண்டும். ஒதுக்கி ஒதுக்கி பெய்யக்கூடிய மழை ஒதுக்கினால் என்ன செய்யலாம், பெய்தால் என்ன செய்யலாம், இரண்டு முடிவிற்கும் நாம் எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும் என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.